நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி ரொம்ப முக்கியமான காணொளி. நண்பர்கள் அனைவரும் கேட்கலாம், நண்பா உங்களை ரொம்ப நாளாக காணுமே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், சொல்லலைனாலும் சொல்கிறேன். நான் ஒரு ஆராய்ச்சி படிப்பு சேர்ந்திருக்கேன் நண்பர்களே. அந்த ஆராய்ச்சி படிப்பு வந்து போன ஆண்டு ஜூலை மாதம் சேர்ந்தேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆகப்போகுது. அந்த படிப்பு வேலையால் என்னால் கொஞ்சம் காணொளி போட முடியல. இதுக்கப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு வார வாரம் ஒரு காணொளி போட முயற்சிக்கிறேன் நண்பர்களே. முக்கியமாக இன்றைக்கி நான் இந்த காணொளி எதனால் போடணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம தேசத்து மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஒன்று நடந்திருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பஹல்காம் பகுதியில் ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. இந்த தாக்குதலை வழக்கம்போல நம்ம தேச துரோகிகளும் இந்த என்ன சொல்கிறது, மதசார்பின்மை செக்குலரம் பேசுகிற சொல்கிற இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகளும், இந்த தீக்க கும்பல்களும், இந்த மத அரசியல் செய்கிற இந்த காங்கிரஸும் எவ்வளோ கேவலமான செயலை செஞ்சுன்னு இருக்காங்கன்றதை பற்றி பேசணுன்றதுக்காக ஒரு வலதுசாரியாக நாட்டு பற்றாளராக நான் அதை பேசணும்னு நினைக்கிறதுக்காக தான் இந்த காணொலி உருவாக்குறேன். வாங்க நண்பர்களே, இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நேற்று நீங்கள் அனைவரும் செய்தியில் பார்த்துருப்பீங்க. பகல்காம் பகுதியில் இந்த தீவிரவாதிகள், முஸ்லீம் தீவிரவாதிகள் அப்படி தான் சொல்லணும், என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த தீவிரவாதிகள் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தீவிரவாதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே சுற்றுலாவுக்கு போயிருந்த அப்பாவி மக்கள், அதாவது ஆயுதம் ஏந்தாத அப்பாவி மக்களை தெருவில் நாயை சுடுற மாதிரி சுட்டிருக்கிறானுங்க. என்ன நடந்திருக்குதுன்னா, அது வந்து எல்லைப்புற மாவட்டமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல பள்ளத்தாக்கு சரிந்து அங்கே அருவி, மலைகள், காடுகள் இருக்கின்றது. அதை பார்க்கறதுக்காக நம்மளுடைய மக்கள் போயிருக்காங்க விடுமுறை நாளுன்றதால. அங்கே இந்த தீவிரவாதிகள் ஒரு 6 பேர்னு நினைக்கிறேன். அந்த 6 பேர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினதில் 27 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த 27 பேரில் 25 பேர் இந்திய நாட்டை சேர்ந்தவங்க, மீதி 2 பேர் வெளிநாட்டை சேர்ந்தவங்க. ஒருத்தர் வந்து யுனைடெட் அரபிய எமிரேட்ஸ், அதாவது ஐக்கிய அமீரகம்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்னு சொல்கிறாங்க, அது சரியாக தெரியல, இஸ்ரேல் தான் சொல்கிறாங்க. மீதி 25 பேர்கள் இந்தியர்கள். அதில் ஒரு உளவு அதிகாரி, அதாவது ஐபி உளவு அதிகாரி ஒருத்தர் இறந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று கடற்படையர் சேர்ந்த அதிகாரி ஒருத்தரும் இறந்திருக்கார். இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடற்படை அதிகாரிக்கு வந்து கல்யாணம் ஆகி 6 நாள் தாங்க ஆகிருக்குது. நீங்கள் ஒரு காணொலி, ஒரு புகைப்படம் ஒன்று பார்த்துருப்பீங்க.
ஒரு ஒரு கணவர் இழந்து, ஒரு கணவர் இறந்துருப்பாங்க, ஒரு ஆண் இறந்துருப்பாங்க. அது பக்கத்தில் ஒரு பெண் அழாமல் மௌனமாக உட்காந்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது எந்த ஒரு மனசுக்குமே ஒரு அழுவு ஒரு வரும். அதெல்லாம் பார்க்கும்போது மனவேதனையாக இருக்குது நண்பர்களே. நம்ம 370 ஆர்டிக்கல் 370 சட்டப்பிரிவு 370 நீக்கினதுக்கப்புறம் காஷ்மீரில் ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவி கொண்டு இருந்துச்சு. அது இல்லாமல் அங்கே சுற்றுலா செல்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகமாகி வருமானமும் அந்த அரசுக்கு உருவாகின்னு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இந்த கெடுக்கணும்னு சொல்லி இந்த பாகிஸ்தான், அதாவது ஒரு விளங்காத நாடு, தீவிரவாதத்தையே ஒரு இதுவாக கொண்டு இருக்கிற ஒரு விளங்காத நாடு மூலமாக அதில் பயிற்சி பெற்ற ஒரு விளங்காத பயலுக அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களை வந்து நம்ம மக்கள் மீது ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு கொலையை செஞ்சுருக்கானுங்க இவனுங்க. அது மட்டும் கிடையாது, மதசாதியம் பார்த்து கொலை செஞ்சுருக்கானுங்க. இதில் என்னென்னு அதெல்லாம் சொன்னோன்னா இன்னும் அசிங்கமாக இருக்கும். அதுக்கு சொல்லி தான் ஆகணும், அதனால் சொல்கிறேன் கேளுங்க நண்பர்களே. என்ன அப்படி இவனுங்க அசிங்கபூர்வமான விஷயம் செஞ்சுருக்கானுங்கன்னா, நீ வந்து ஒரு முஸ்லீமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள், முஸ்லீம் இல்லைன்னு சொன்னோடனே சுட்டிருக்கானுங்க. அப்படி முஸ்லீம்னு சொல்லி பொய் சொன்னாங்க நம்ம இந்துக்கள். அதை கூட நம்பாத என்ன பண்ணியிருக்கானுங்க, அனைத்து ஆண்களுடைய உள்ளாடைகள், அதாவது அவங்க அணிஞ்சிருந்த பேண்ட்டை கேட்ட சொல்லி உங்களுக்கு சுன்னத்து பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அவன் முஸ்லீம் தானான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுட்டிருக்கிறானுங்க இந்த பரதேசி பயலுக. அதாவது இந்த சோக்கால் செக்குலரிசம் பேசுகிற இந்த கட்சிகள், அதாவது தேச விரோத கட்சிகள்னு சொல்லக்கூடிய இந்த காங்கிரஸ், என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு தேச விரோதி கட்சிகள் தான் அவனுங்களாம். அது அந்த தேச விரோதி கட்சிகளில் ஒன்று முதல்ல இருக்கிறது காங்கிரஸ், அதுக்கடுத்து வீணா போன திமுக, அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட்டு, அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், மதிமுக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி கட்சிகள் எல்லாமே தேச விரோதி கட்சிங்க தான். ஒரு சில கட்சிகளை தவிர்த்து குறிப்பிட சொல்லணும் பார்த்தீங்கன்னா பாஜக, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதிமுக, சிவசேனா கட்சி, அதே மாதிரி தெலுங்கு தேச கட்சி, இந்த மாதிரி ஒரு சில தேச பற்று உள்ள கட்சிகள் நிறைய இருக்குது. இந்த தேச விரோதிக கட்சிகளுடைய கேவலமான செயல்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. செத்த மக்களை வந்து பிரதமர் மோடி தான் இந்த மாதிரி இராணுவத்து மூலமாக வச்சு செஞ்சாங்கன்னு இவனுங்க பேசுகிறானுங்க. இவனுங்கெல்லாம் எதில் வச்சு பேசுறது, எந்த வாயில் நல்லா வருது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. இந்த மாதிரி தேச துரோகிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு முக்கியமான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும். பிரதமர் வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரதமர் இந்த நேரத்தில் வந்து அதாவது ஐக்கிய அமீரகத்தில் இருந்தார்.
3 நாள் பயணமாக போனதுனால உடனே பயணத்தை ரத்து செஞ்சுட்டு உடனே டெல்லிக்கு திரும்பியிருக்கார். அவர் திரும்பி வர பாதையை கூட பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் தரை, அதாவது பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்தாமல் ஐக்கிய அமீரகம் வந்து ஓமன்லேருந்து குஜராத் வழியாக டெல்லி வந்திருக்கிறாரு. அப்படி அந்த வழியாக வந்தால் நமக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பிரதமர் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனை பண்ணி வந்திருக்கிறாருன்னா, அப்போ அந்த நாடு எவ்வளோ ஒரு கேவலமான நாடுன்றதை தெரிஞ்சுங்க. அதை முட்டு கொடுக்கறதுக்கு இங்கே ஒரு போராளி, அதாவது இந்த திமுக, இந்த தீகா கும்பல் சுந்தரவல்லின்ட்டு அதெல்லாம் எதுக்கு இது இருக்குது? தேச விரோதிங்க. நீங்களாம் பாகிஸ்தான் போயிடா பேசாமல். உங்களுக்கெல்லாம் எதுக்கு உங்களுக்கெல்லாம் இந்த தேவையில்லாத வேலை? இல்லை, நம்ம வந்து இவ்வளோ அநாகரிகமாக பேசுகிறோன்னா அவங்க பண்ணுறது அந்த மாதிரி அநாகரிகமாக இருக்குது. அநாகரிகமாக தான் பேசி ஆகணும் இவங்களுக்கெல்லாம். அதாவது அவங்க வந்து போராட்டம் நடத்துறது வந்து போராளிங்களாம். இவர் அண்ணன் சீமான் பேசினார் பாருங்க, மண்ணுளி போராளிங்களாம். ஒரு தீவிரவாதத்தை வந்து மத சாயம் பூசக்கூடாதுன்னா மத சாயம் பண்ணி தானே இப்போ மக்களை கொன்னுருக்கானுங்க அப்படின்னு உடனே சொல்லுவாங்க. காஷ்மீரில் இப்போ அதுக்கு அந்த மக்கள், உள்ளூர் மக்கள் வந்து மெழுகுவர்த்தி ஏந்தின அந்த புகைப்படத்தை பார்த்தீங்களா? சிரிக்கிறானுங்க. வெக்கமாக இல்லை அவனுங்களுக்கெல்லாம்? இதெல்லாம் இன்னும் இவங்க முட்டு கொடுக்குறாங்க. இதற்கு முக்கியமாக காரணம் தமிழக மக்களை தான் சொல்லணும். இந்த தேச விரோதி கும்பல்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வச்சிங்களே, உங்களை தான் சொல்லணும். என்ன பண்ணுறது, கடவுள் தான் உங்களுக்கு அருள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சரி, மக்கள் அதுக்கு எப்போ திருந்துறாங்களோ அவங்க திருந்துட்டோம். இதில் முக்கியமான செய்தி என்ன சொல்ல வேண்டியது நினைக்கிறேன் நண்பர்களே, இந்த 27 பேருடைய குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய ஆன்மா இறைவனடி சேர வேண்டியும் இளைப்பாறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். முக்கியமாக இதில் மத்திய அரசு மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாநில அரசுகள் வந்து முக்கியமாக இந்த தேச விரோதி கட்சிகள் சொல்லப்படுற இந்த காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் என்ன கண்டனம் தெரிவித்தாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். பேருக்கு சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தா இந்தியா என்ன நிலைமை ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க மக்களே. இதற்கு நீங்களும் கேட்கலாம், பிரதமர் என்னங்க நடவடிக்கை எடுத்தாருங்க இன்ன வரைக்கும்ட்டு. கண்டிப்பாக பாரத பிரதமர் தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுப்பாருன்றது நான் எனக்கு எந்த அளவு சந்தேகம் இல்லை. உரியில் எப்படி ஒரு தாக்குதல் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்துச்சோ, உரிக்கு தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி பதான்கோட்டில் ஒரு எப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தாங்கனோ, அதே மாதிரி இந்த பதம்கம்ல நடந்த தாக்குதலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடி இந்தியா கொடுக்குன்றது மட்டும் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு தேசப்பற்றாளராக அந்த மண்ணில் இன்னொரு இந்த மாதிரி ஒரு உயிர் பலி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பாரத பிரதமர்கிட்ட கேட்டுக்கிறேன். அதுக்கான சீரிய நடவடிக்கை அவர் எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏங்க இவ்வளோ கோபமாக பேசுகிறீங்கன்னா, ஒரு தேசப்பற்றாளராக மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தோடையும் ஒரு ஆத்திரத்தோடையும் பேசுகிறேன். இந்த மாதிரி தேச துரோகிகளை நம்பாதீங்க மக்களே. தயவு செஞ்சு தமிழக மக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. இந்த தேச விரோதி கும்பலை திருப்பியும் ஆட்சிக்கு கொண்டு வராதீங்க. முக்கியமாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பாஜகவோட சேர்ந்துருச்சு, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவு காலன்றத ஒரு எஸ்டிபி கட்சியோடைய தலைவர், அதாவது முபாரக் சொல்கிறாரு. இல்லை, முகாபரக் அவர் அண்ணன் நான் கேட்குறேன், உங்கள் கட்சி என்ன அவ்வளோ யோக்கிய சீலம கட்சியா நீங்கள்? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்து அரசியல் கட்சி தான் நீங்கள். ஒரு தீவிரவாத இயக்கத்தை சார்ந்த நீங்கள் எப்படி நீங்கள் வந்து மற்ற தேசிய சிந்தனை கொண்ட அரசியல் கட்சியை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் தேசிய சிந்தனையோடு இருக்கிறீங்களா முதல்ல? அதை உங்கள் மனசில் நினச்சி பாருங்கள். திண்டுக்கல்ல நின்று கேவலமாக தோத்தீங்க. உங்கள் கட்சி சின்னத்தோடு நிற்கல, அதிமுகவோட இரட்டை இலை சின்னத்தில் தின்னு படுதோல்வி அடைஞ்சவங்க நீங்கள். நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியும் கிடையாது, திராணியும் கிடையாது. உங்கள் தராதரம் என்னமோ அதை எடுத்து யோசித்து பேசுங்க, புரியுதா? அதே மாதிரி தீவிரவாதி சிந்தனையிலே இருக்கிற அதோடைய அரசியல் இயக்கம் தான் நீங்கள். நீங்கள் மற்றவங்களுக்கு பாடம் எடுக்க வேணாம். உங்கள் கட்சி எங்கே சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துங்க, புரியுதா? இதுக்கு மேலே இந்த தேச விரோதி, இறைவனை நிந்திக்கும் இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகளெல்லாம் மக்கள் புறக்கணிக்கணும்னு சொல்லி எல்லா உள்ள ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிறேன். மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது. என்ன பண்ணுறாங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த காஷ்மீரில் நடந்த தாக்குதலில் இருந்த அனைத்து உயிர்களுக்கும், அதாவது 27 பேருக்கும் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லா இறைவனை வேண்டுகிறேன். இதுக்கான பதிலடி மிக பயங்கரமாக இருக்குன்றது மட்டும் எனக்கு தோணுது. அது கண்டிப்பாக என்னை மாதிரி தேசப்பற்றாளர்கள் எதிர்பார்த்துருக்குறோம், கண்டிப்பாக நடக்கும். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நன்றி, ஜெய்ஹிந்த். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.